ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளி செய்த திருமாலை 41வது பாசுரம். இது ஒரு விசேஷ பாசுரம் சொல்லலாம். வானுலார் அறியலாகா வானவா என்பராகில் தேனுலாம் துளபமாலை சென்னியாய் என்பராகில் ஊனம் ஆகின செய்யும் ஊனக்காரர்கள் ஏலும் போனகம் செய்த சேடம் தருவரேல் புனிதமன்னே. வானுலார் அறியலாகா வானவா என்பராகில் தேனுலாம் துளபமாலை சென்னியாய் என்பராகில் ஊனம் ஆகினகள் செய்யும் ஊனக்காரகர்கள் ஏலும் போனகம் செய்த சேடம் தருவரேல் புனிதமன்றே. ஊனம் ஆயினகள் செய்யும் ஊனக்காரர்கள் ஏலும். ஊனம்னா சாதாரண தீய காரியங்கள், பாவகாரியங்கள் செய்கின்ற பாபிஷ்டிகள் அவர்கள். அவர் ஊனக்காரர்கள் பாபிஷ்டிகள் ஆனாலும் ஊனகாரியங்களை செய்கின்ற ஊனக்காரர்கள் ஆனாலும் அது சாதாரண அர்த்தம். பாவம் செய்கின்ற பாபிஷ்டிகள் ஆனாலும் அப்படி சாதாரண அர்த்தம். அவர் என்ன பண்ணுவார்? வானுலார் அறியலாகா வானவா என்பராகில் தேவர்களுக்கும் அறியாத தேவாதி தேவனே என்று சொல்லுவார். சொன்னால் அதே மாதிரி தேனுலாம் துலபமாலை சென்னியா என்பராகில் வண்டுகள் மொய்க்கின்ற துளசி மாலை அணிந்த கிரீடத்தை உடையவனே என்பராகில். வானுலார் அறியலாகா வானவா என்பராகில் தேவர்களுக்கும் அறியலாகா தேவாதி தேவன் தேனருந்தும் வண்டுகள் மொய்க்கின்ற துளசி மாலையை கிரீடத்தில் அணிந்தவரே என்று சொல்வர் என்றும் சொல்வராகில். அவன் போனகம் செய்த சேடம் தருவரேல் புனிதமன்றே. போனகம் செய்த சேடம், அவன் சாப்பிட்டுன்னு இருக்கான், அதில் போனகம் சாப்பிட்டுறதுங்கிறது சாப்பிட்ற காரியங்கிறது போனகம் செய்த சேடம், அவர்கள் போனகம் செய்து அவர்கள் சாப்பிட்ட சேடம் மிச்சம், சாப்பிட்டுதான் மிச்சம் இருக்குது, அந்த மிச்சம் தருவரேலும் புனிதமன்றே. அவர்கள் கொடுத்த மிச்சத்தை கூட நான் பிரசாதமாக கருதுகிறேன். அவர் தீய காரியங்கள் செய்தவர்கள்தான்.
இருந்தாலும் தேவர்களுக்கெல்லாம் அறியலாகாத தேவதேவனே என்று சொன்னார்கள். அதுக்கப்புறம் வண்டுகள் மொய்க்கின்ற துளசி மாலை அணிந்த கிரீடத்தை உடையவரே என்று உன்னை அழைத்தார்கள். இப்படி அவர்கள் செய்ததனால் அவர்கள் சாப்பிட்டு மிஞ்சும் உணவு எனக்கு தருவரேல் அதை நான் ஒரு பிரசாதமாக ஏற்றுக்கொள்கிறேன். புனிதம், பரிசுத்தமானது. சேடம்னா மிச்சம், தருவரேல் எனக்கு தருவராகில் அதை நான் பிரசாதமாக ஏற்றுக்கொள்கிறேன், பரிசுத்தம் பண்ணுகிறேன். பாசனம் சின்ன அர்த்தம் ஆறுது நமக்கு. பாசனம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். வானுலார் அரியலாகா வானவா என்பராகில் தேனுலாம் துளவ மாலை சென்னியாய் என்பராகில் ஊனம் ஆயின செய்யும் ஊனக்காரகர்கள் ஏலும் போனகம் செய்த சேடம் தருவரையில் புனிதமன்றே. ஊனக்காரகர்கள் என்னும் படிக்கிறது நினைக்கிறவங்களுக்கு போனகம் செய்த சேடம், சேஷம்னா சேஷம் மிச்சம் அப்படின்னு சொல்லுவோம், அதான் சேடம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.